சர்க்கஸ் மாக்சிமஸ் விழாக்கோலம் பூண்டிருந்தது. அடிமை வீரர்கள் அனைவரும் அவ்வரங்கத்தின் பாதாள சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். கடுமையான தண்டனை பெற்ற கைதிகளும் அங்கு மோதிக்கொள்ள அழைத்து வரப்பட்டிருந்தனர். அவர்களின் கை மற்றும் கால்கள் அனைத்தும் இரும்புச் சங்கிலி தலைகளால் பிணைக்கப்பட்டு கடுமையான காவலுக்கு உட்பட்டிருந்தனர். அவ்வரங்கத்தின் தரைப்பகுதியில் அமைந்திருந்த அறைகள் முழுவதுமே அங்கு சண்டையிடவிருக்கும் அடிமை வீரர்கள் மற்றும் கைதிகளால் நிரம்பி இருந்தது. சர்க்கஸ் மேக்சிமஸின் மேல்தளத்தின் வடக்கு புறத்தில் இளவரசி மற்றும் படைத்தளபதி, மக்கள் பிரதிநிதிகள், அந்நகர ராச்சியத்தின் அமைச்சர்கள், பிரபுக்கள் ஆகியோர் அமர்ந்து கொள்ள வசதியான இருக்கைகள் அமைக்கப்பட்டிருந்தன. மற்ற மூன்று புறத்திலும் அடிமைகள் அமர்ந்து அங்கு நடக்கப் போகும் சண்டையை வேடிக்கை பார்க்கும் வண்ணம் அமைக்கப்பட்டிருந்தது. அதாவது வடக்கு புறத்தில் பெட்ரிஷியன்கள் அமர்ந்து வேடிக்கை பார்க்கும் வசதியான இருக்கைகள், மற்ற மூன்று திக்குகளிலும் பிளீப்பியன்கள் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்க இயலும் வடபுற அரங்கம் மட்டுமே நேர்கோட்டில் அமைந்திருந்தது. மற்ற மூன்று புற அரங்கமும் நீள்வட்ட வடிவில் அமைக்கப்பட்டிருந்தது. அவ்வரங்கம் முழுதும் மலர் மாலைகளால் தோரணம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அரங்கத்தின் ஒரு மூலையில் காட்டு விலங்குகளான சிங்கம், புலி மற்றும் கரடிகள் அடைக்கப்பட்டிருந்தன. சண்டையிட அரங்கிற்குள் நுழையும் வீரர் மற்றும் கைதிகளை வழியனுப்ப யவன பெண்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் கைதி மற்றும் அடிமை வீரர்கள் இரும்பு கதவுகளுக்குள் அடைக்கப்பட்டிருக்க இவர்கள் சற்று தள்ளி பாதுகாப்பாக நின்று கொண்டிருந்தனர். கதவை திறந்து கொண்டு ஒருவன் சண்டையிடும் அரங்கிற்குள் நுழைந்து விட்டால் அதன் பிறகு அவன் வெற்றி வீரனாக அல்லது இறந்த பிணமாக மட்டுமே வெளியேற இயலும். அடிமை போராளிகளின் சண்டை நடைபெறப் போகிறது என அறிவித்த நாளின் காலை முதலே அடிமைகளும் பிரபுக்களும் அரங்கத்திற்குள் ஒவ்வொருவராக நுழைந்த வண்ணம் இருந்தனர். பொழுது புலர்ந்த ஒரு சாம பொழுதிற்கெல்லாம் மக்கள் அவ்வரங்கத்தில் நிரம்பி இருந்தனர். அடுத்த ஒரு சாமம் கழித்து ஒடிந்த இடை மற்றும் வளர்ந்த முன் அழகுகளின் பரிமாணத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் இறுக்கமான ஆடையை அணிந்து கொண்டு ஒருத்தி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளது நீண்டு வளர்ந்திருந்த கூந்தலை பந்து போல் சுருட்டி கொண்டை போட்டுக்கொண்டு ஒய்யாரமாக நடந்து வர அவளது பின்புறத்தில் நீண்டிருந்த பட்டுத் துணியை இரு பெண்கள் கீழே படாத அளவிற்கு தூக்கி பிடித்து கொண்டு வந்தார்கள். அவளுக்கு முன் வந்தவர்கள் இரத்தின கம்பளத்தில் பூக்களை தூவ அவற்றின் மீது ஒய்யாரமாக நடந்து வந்து அரங்கத்தின் வடக்கு புறத்தில் அமைந்திருந்த பெரிய ஆசனம் ஒன்றில் அமர்ந்து கொண்டாள். அவள் அமர்ந்த பிறகு இரு பெண்கள் மயிலிறகால் செய்யப்பட்டிருந்த விசிறியால் அவளுக்கு விசிறினர். அவள் இருக்கையில் அமர்ந்ததும் விரல்வீலின் காதில் இம்ஹோடெப், தலைவரே, அவள்தான் இந்நகர ராச்சியத்தின் இளவரசி. சண்டை இனி விரைவில் தொடங்கிவிடும் என்றான். அவள்தான் இளவரசி என்றதும் அவளது முகத்தை உற்று பார்த்தான் விரல்வேல். அவளது முகம் அழகு பெற்றிருந்தாலும் ஆண்ட்ரிமேடாவுடன் ஒப்பிடுகையில் இவள் அப்படி ஒன்றும் பெரிய அழகி அல்ல என்ற முடிவுக்கு வந்தான். இளவரசி வந்து ஒரு நாழிகை பொழுதிற்கு மேலும் யுத்தம் தொடங்காததை கண்ட விரல்வேல் இம்ஹோடெப்பிடம் ஏன் என்று வினவினான். அவனுக்கும் காரணம் தெரிந்திருக்கவில்லை. அருகில் நின்ற காவலாளி ஒருவனை அழைத்த இம்ஹோடெப், போட்டி எப்போது தொடங்கும் என வினவினான். உயிரை விடப்போக ஆர்வத்துடன் இருக்கும் உன்னை கண்டால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது வீரனே. பொறு, தளபதி இன்னும் வரவில்லை. அவர் வந்ததும் போட்டி தொடங்கிவிடும் என்றான் அவன். தளபதிக்கு ஏன் கிரேக்க இளவரசி காத்திருக்க வேண்டும்? நீ இந்த ஊர் இல்லையா? ஆம், ஆதலால் தான் உனக்கு காரணம் தெரிந்திருக்கவில்லை. என்ன காரணம்? இங்கு எல்லாமே தளபதிதான். அரசர் இளவரசர் எங்கே என இடைமறித்து அக்காவலாளியை வினவினான் விரல்வேல். இத்தளபதி கிரேக்கர் அல்ல, ரோமாபுரியைச் சார்ந்தவர். ரோமானியரின் படையை எதிர்த்த அரசர் இளவரசர் இருவருமே மடிந்து விட்டார்கள். அதன் பிறகு இத்தளபதியே இந்நகர ராச்சியத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். இளவரசி பெயருக்குத்தான், அவரது சொல்லுக்கு இங்கு மதிப்பில்லை. இந்த அடிமை போராளிகளின் சண்டையையும் எங்கள் இளவரசி விரும்பவில்லை. மக்கள் ஏன் இதனை எதிர்க்கவில்லை என்றான் விரல்வேல். அடிமையே, என்னிடம் இக்கேள்வியை கேட்டதை போன்று மற்றவர்களிடம் நீ கேட்டால் ராஜகுற்றம் உன் மீது சுமத்தப்படும். உங்கள் இருவரையும் நன்கு கவனிக்கச் சொல்லி என்னிடம் ஒருவர் பணம் அளித்திருந்தார். ஆதலால் தான் உனக்கு வேண்டியதை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நினைவில் கொள் என்றவர் சுற்றியும் பார்வையை திருப்பினார். யாரும் அருகில் இல்லை என்பதை உறுதி செய்தவர், அடிமையாக இருந்து சண்டையிட்டு நீ வெற்றி பெற்றால் ஒருவேளை உனக்கு விடுதலை கிடைக்கலாம். ஆனால் குற்றவாளியாக நீ அடிமை வீரனாகிவிட்டால் மரணம்தான் உனக்கு விடுதலை அளிக்கும். இந்நகரத்தில் வசிக்கும் அனைத்து பிரபுக்களையும் அவன் சொல் கேட்டு நடக்கும் கைபொம்மையாக்கிவிட்டான். அமைச்சர்கள் அவனை எதிர்த்து பேசவே அஞ்சுகிறார்கள். ஆதலால் இங்கு இந்நகர ராச்சியத்தில் அத்தளபதி வைத்ததே சட்டம். எப்போது ஒருங்கிணைந்த கிரேக்க கூட்டமைப்பு மாசிடோனியா மன்னனான பிலிப் மற்றும் அவனது மகன் அலெக்சாண்டரினால் சிதைவுற்றதோ அப்போதே கிரேக்கம் லத்தீன் ரோமானியர்களை எதிர்க்கும் ஆற்றலையும் இழந்துவிட்டது என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே மெய்க்காப்பாளர்கள் பலர் சூழ அந்நகரத்தின் தளபதி அந்த அரங்க மேடைக்கு வந்து கொண்டிருந்தான். வீரர்கள் மற்றும் அடிமைகள் பலர் கொம்புகளை ஊதி அவனது வருகையை தெரியப்படுத்தினார்கள். அரங்கமே அமைதியானது. அந்நாட்டு இளவரசியை விட அத்தளபதிக்கே அதிக செல்வாக்கு இருப்பதை அப்போது உணர்ந்து கொண்டான் விரல்வேல். மீண்டும் அக்காவல் வீரன், உங்கள் இருவரையும் மீண்டும் எச்சரிக்கிறேன். இன்று நீங்கள் சண்டையிடப் போவதில்லை. கைதிகளே மோதப் போகிறார்கள். அதிலும் முரட்டு கைதி ஒருவன் இருக்கிறான். அவனது ஆயுதமே விசித்திரமானது. கடந்த மூன்று நான்கு வருடங்களாக அவன்தான் வெற்றி பெற்று வருகிறான். ஒவ்வொரு வருடமும் அவன் வென்றும் அவனை இத்தளபதி விடுதலை செய்ததில்லை. காரணம், அவன் இத்தளபதியை மதிக்கவே மாட்டான். குற்றம் சாட்டப்பட்டவன் கைதி. ஆதலால் தான் உங்கள் மேல் குற்றம் சாட்டப்படாமல் இருந்து நீங்கள் இருவரும் அக்கைதியை வென்றால் மட்டுமே உங்கள் விடுதலை சாத்தியம். அதுவரை உங்கள் உயிரை காக்க நீங்கள் பலரை கொல்ல வேண்டும். அந்த முரட்டு கைதியையும் நீங்கள் வெல்ல வேண்டும். அப்போதுதான் விடுதலை. எனக்கு நீங்கள் தப்பிப்பீர்கள் என்ற நம்பிக்கை இல்லை என கூறிக்கொண்டிருந்த போதே அவனை இடைமறித்த இம்ஹோடெப், நீங்கள் இவரது வாள்வீச்சின் வேகத்தை கண்டதில்லை, ஆதலால் தான் எப்படி பேசுகிறீர்கள் என்றான் குரலை உயர்த்தி. இம்ஹோடெப் கூறியதைக் கேட்டு சிரித்த அந்த காவல் வீரன், நீங்கள் இருவரும் அவனது ஆயுதம் சுழலும் வேகத்தை கண்டதில்லை. இன்னும் சில நாழிகையில் நீங்கள் காணப்போகிறீர்கள். அதன் பிறகு கூறுங்கள் யார் வீரன் என்று என்றபடியே அங்கிருந்து நகர்ந்தான். அப்போது அந்நகர இராச்சியத்தின் தளபதி விழா தொடங்கட்டும் என்பதற்கு ஆணையாக கையை உயர்த்தினான். அத்திடலில் கூடியிருந்த மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் ஆரவாரமிடத் தொடங்கினர். கொம்பு மற்றும் சங்குகள் ஊதப்பட்டன. பேரிகைகள் அனைத்தும் வேகமாக தட்டப்பட்டன. ஒரு பெரிய இரும்பு கம்பிகள் பதித்த கதவு திறக்கப்பட்டது. அரங்கின் கீழ் அறையிலிருந்து ஒரு தேரினை அடிமைகள் பலர் இழுத்து கொண்டு வந்தார்கள். அத்தேரிலிருந்து ஒரு பெரிய கல் தூணை இறக்கினார்கள். அதில் ஒரு அடிமையின் கை மற்றும் கால்கள் இரண்டும் இறுக்கமாக பிணைத்து அவனது உடலை அக்கல்லில் சேர்த்து கட்டியிருந்தார்கள். அக்கல்லோடு அவ்வடிமையை இறக்கியவர்கள் அவனது கால்கயிற்றை முதலில் அவிழ்த்தார்கள். பிறகு நீண்ட சங்கிலி ஒன்றை அவனது இரு காலிலும் பிணைத்து அக்கல்லில் மீண்டும் பிணைத்து விட்டார்கள். அவனது கை விலங்குகள் மற்றும் உடலை கட்டியிருந்த கயிறுகளையும் அவிழ்த்தார்கள். கை மற்றும் கால்கள் விடுவிக்கப்பட்டதால் எழுந்து நின்றான் அவ்வடிமை. அவனது முகத்தை இரும்பு கவசம் ஒன்று மூடியிருந்தது. அக்கவசத்தையும் தாண்டி அவனது குழல்கள் சுருள் சுருளாக தொங்கிக் கொண்டிருந்தன. அவனது உடல் முழுவதும் விழுப்புண்களின் தழும்புகள் பல நிரம்பிக் காணப்பட்டன. அங்கிருந்து நகர முயற்சித்தான். அவனது கால்கள் இரண்டும் வலிமையான சங்கிலி தலைகளால் பிணைக்கப்பட்டிருந்ததால் அவனால் அச்சங்கிலியின் நீளத்தை தாண்டி நகர இயலவில்லை. அச்சங்கிலியை பிடித்து இழுத்து பீத்து விடலாம் என்றும் முயற்சித்தான். ஆனால் முடிவில் தோற்றுவிட்டான் அவன். அவனது முகத்தை மூடியிருந்த கவசத்திலிருந்து வெளிப்பட்ட அவனது பார்வையானது எதிரில் நிற்பவர்களுக்கு மரண பயத்தை அளிக்கும்படியாக கம்பீரத்துடன் காணப்பட்டது. மேலங்கி எதுவும் அணியாமல் சற்றே கருத்த தேகத்துடன் நின்று கொண்டிருந்த அவனது உடலானது வஜ்ர தேகத்தைப் போன்று இறுக்கமாக காணப்பட்டது. அவனது அகன்ற மார்பு, வலிமையான தோள்கள், வயிற்று தசைகள் அனைத்தும் கெட்டிப்பட்டு காணப்பட்டன. அவனது உடலில் காணப்பட்ட தழும்புகள் அனைத்தும் அவனது வலிமையை, வீரத்தை பறைசாற்றிக் கொண்டிருந்தன. அவனது வலது தோளானது தீயில் வெந்து அத்தீயின் தழும்பு மாறாமல் அகலமாக காட்சியளித்தது. அவனது முதுகிலும் ஓரிரு தழும்புகள் காணப்பட்டன. அவனது மார்பில் காணப்பட்ட விழுப்புண்களின் தழும்பினை கண்டவர்கள் அவனது முதுகில் இருக்கும் தழும்புகள் கூட அவனை எதிர்த்து வெல்ல இயலாத எதிரிகள் அவனை கொல்ல அவனது முதுகில் குத்திய காரணத்தால் ஏற்பட்ட தழும்புகளாகத்தான் இருக்குமே தவிர, மாறாக இவன் ஒரு நாளும் புறமுதுகு காட்டியிருக்க மாட்டான் என நினைக்க வைக்கும்படியாக இருந்தது.
ஆங்காங்கே கிழிந்த நீண்ட துணி ஒன்றை அவன் தனது இடுப்பில் சுற்றி இரு தொடைகளையும் தனித்தனியாக சுற்றி மீண்டும் இடையில் சொருகி தன் மயிர் அடர்ந்த அந்த இரு கால்களையும் சற்றே விலக்கி வைத்து நின்று கொண்டு அவ்வரங்கத்தை ஒருமுறை பார்வையிட்டான். அவன் பார்வை சென்ற இடமெல்லாம் எழுந்த மக்கள் ஆரவாரத்திலிருந்து அவ்வடிமை அனைவருக்கும் பரிச்சயமானவன் என்பதை விரல்வேல் அறிந்து கொண்டான். விரல்வேல் அவ்வடிமையை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்த போது அக்காவல் வீரன், நான் கூறினேன் அல்லவா, கடந்த சில வருடங்களாக யாராலும் வீழ்த்த முடியாத வீரன் என்று, அதோ அவன்தான் என கூறியபடியே சண்டையிடும் மைதானத்திற்குள் நின்ற கைதியை நோக்கி கை காட்டி, அவனுக்கு முன் சென்று நின்ற யாரும் இதுவரை உயிரோடு திரும்பியதில்லை. பெருமுரடன், ஆனால் மா வீரன். அவனை வருடம் முழுவதும் சிறையிலேயே அடைத்திருப்பார்கள். இந்த அடிமை போராளிகளின் கிளாடியேட்டர் சண்டையின் போது மட்டுமே அவன் விடுவிக்கப்படுவான். இந்த முறையும் அவனை அழைத்து வரச் சென்ற பத்து காவல் வீரர்களை கொன்றுவிட்டான். மயக்கம் வர வைக்கும் புகையை செலுத்தி அவனை மயக்கமடைய வைத்து அவனை கட்டி இழுத்து வந்திருக்கிறார்கள் எம் வீரர்கள். தளபதி இரு வருடங்களாக அவனை விடுவிக்கிறேன் என கூறி அவனை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். இந்த வருடம் மக்கள் திரள் முன்னே வாக்கு தவறிய தளபதியை கொல்கிறேன் என்று கூறியிருக்கிறான் அக்கைதி. ஆதலால் தான் தளபதியை சூழ்ந்து பல மெய்க்காவலர்கள் நிற்கிறார்கள். தளபதியும் அவனை இந்த முறை உயிரோடு விடக்கூடாது என்று பல அடிமை வீரர்களை தருவித்திருக்கிறார். இரண்டு காட்டு ராசாவான புலியையும் கூண்டில் அடைத்து வைத்திருக்கிறார். ஒரு கிழமையாக பட்டினி வேறு, என்ன நடக்குமோ என்றவாறே ஆர்வத்தில் அவனை பற்றி பெருமையாக கூறினான் அக்காவல் வீரன். விரல்வேல் அந்த அடிமையையே பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மீண்டும் அந்த காவல் வீரன், அவரது கால் சங்கிலியை எண்ணி மற்ற அடிமை வீரர்கள் அவரை வென்று விடுவார்கள் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவை அவ்வீரருக்கு ஒரு பொருட்டே அல்ல. பாருங்கள், இன்னும் சற்று நேரத்தில் அந்த சங்கிலி தலைகள் தூள் தூளாக நொறுங்கப் போகின்றன என கூறியவன் மக்களோடு மக்களாக ஆரவாரமிடத் தொடங்கினான். யுத்த மைதானத்தில் நின்ற அவ்வடிமை தனது ஆயுதத்தை கல் தூணிலிருந்து கையில் எடுத்தான். அவ்வாயுதமானது ஈட்டியைப் போன்று நீண்டிருந்தது. ஆனால் அது ஈட்டியும் அல்ல. அதன் ஒரு பக்கமானது வாளினைப் போன்று பட்டையாக இருபுறமும் கூர்மையாக காணப்பட்டது. ஆனால் வாளும் அல்ல அது. மற்றொரு புறம் விசித்திரமாக காணப்பட்டது. அதன் நுனியில் ஈட்டியின் முனையைப் போன்று கூர்மையுடனும் அதன் கீழே முள் முள்ளாக பல வேல்களின் முனைகள் இணைக்கப்பட்டிருந்தன. அவ்வாயுதத்தின் நீளமும் அதன் கனமும் அபாயகரமானதாக தோன்றியது. அவ்வடிமை தனது ஆயுதத்தை செலுத்தினால் எதிரியின் தலை அடுத்த கணம் அவ்வாளினால் வெட்டப்பட்டு துண்டாகிவிடும். ஆனால் மற்றொரு பக்கத்தை செலுத்தி இழுத்தால் இழுக்கப்படும் ஆயுதத்தோடு தாக்கப்படுபவனின் உடலின் தசையும் சேர்த்து பீத்துக் கொண்டு வந்துவிடும். கையாள்வதற்கு மிகவும் கடினமான ஆயுதம் அது. சிறிய தவறு நேர்ந்தாலும் அந்த ஆயுதத்தை சுழற்றுபவனையே அது கொன்றுவிடும். ஒரே ஆயுதத்தில் இருவகையான கொலை கருவிகளை கொண்டு கம்பீரத்துடன் நின்று கொண்டிருந்தான் அக்கைதி. அதை பார்த்தபடியே நின்ற காவல் வீரன் இம்ஹோடெப்பிடம், நான் கூறினேன் அல்லவா, அவ்வாயுதம் அதுதான். உலகிலேயே அதிக பேரை கொன்றது எது என்றால் நான் அவ்வாயுதத்தைத்தான் குறிப்பிடுவேன் என்றபடியே மீண்டும் மக்களோடு மக்களாக கத்தத் தொடங்கினான். அவ்வாயுதத்தை பார்த்த விரல்வேல் அக்கணம் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான். அவனது முகவாட்டம் மாறியிருந்தது. அதுவரை விரல்வேலின் முகத்தில் அப்படி ஒரு மாற்றத்தை காணாத இம்ஹோடெப், தலைவரே, என்ன ஆயிற்று? ஏன் தங்களது முகம் இப்படி மாறிவிட்டது என வினவினான். அவனது ஆயுதம், அவனது ஆயுதம் என்றபடியே பேச இயலாமல் தடுமாறினான் விரல்வேல். ஆமாம் தலைவரே, அவனது ஆயுதம் புதுவிதமாக இருக்கிறது என்றான் இம்ஹோடெப். அது புதுவிதமானது இல்லை இம்ஹோடெப். புதுவிதமானது இல்லை என்றால் அவ்வாயுதம் கடவுளின் ஆயுதம், உலகிலேயே மிகவும் சக்தி படைத்த ஆயுதம். அவ்வாயுதம் யாரிடம் இருக்கிறதோ அவனை வீழ்த்துவது என்பது கனவில் கூட நடக்காது. என்ன தலைவரே கூறுகிறீர்கள்? தாங்களா இப்படி பேசுகிறீர்கள்? ஆம் இம்ஹோடெப், நான் தான். இது நான் கூறும் வார்த்தை அல்ல, எங்கள் தமிழர்கள் கூறும் வாக்கியம் அது. அவ்வாயுதம் அது எங்கள் ஊர்க்கடவுளின் ஆயுதம், மிகவும் சக்தி வாய்ந்தது. அதன் பெயர் ஜெண்டாயுதம். ஜெண்டாயுதமா? ஆம் இம்ஹோடெப், ஜெண்டாயுதம்தான். அது எங்கள் ஊர் பௌத்தர்கள் வணங்கும் சாத்தனின் ஆயுதம். யானைகளில் பவனி வந்து மக்களுக்கு தீங்கிழைப்பவர்களை அழிக்கும் கடவுள் என விரல்வேல் அவ்வாயுதத்தைப் பற்றி கூறிக்கொண்டிருந்த போதே மைதானத்தின் கிழக்கு பக்கத்தில் இருந்த வாயில் ஒன்று திறக்கப்பட்டது. அதிலிருந்து பத்து பதினைந்து கைதிகள் கையில் கோடரி, ஈட்டி, நீண்ட வாள் போன்ற ஆயுதத்துடன் உடல் முழுவதும் கவசம் தரித்துக் கொண்டு ஓடி வந்தார்கள். அவர்களை கண்டு லட்சியம் செய்யாத அடிமை அவர்களை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தான். அவர்கள் அனைவரும் இருவர் இருவராக பிரிந்து அவனை தாக்க ஓடி வந்தார்கள். அக்கைதிகள் அருகில் வரும் வரை அமைதியாக நின்றவன் பிறகு கையிலிருந்த செண்டாயுதத்தை சுழற்றினான். அவன் சுழற்றும் வேகத்தை அங்கிருந்தவர்கள் யாராலும் காண இயலவில்லை. கைதிகளின் கவசங்களை துளைத்து அவர்களின் உடலுக்குள் ஜெண்டாயுதத்தின் கூர்மையான வாளினை செலுத்திக் கொன்றான். அவனை நோக்கி ஓடி வந்தவர்களின் அலறல் சத்தமும் அவர்களின் ஆயுதங்களும் கைகளும் அவர்களின் உடலிலிருந்து பீத்துக் கொண்டு போவதையே அனைவரும் பார்த்தார்கள். கடைசியாக அவனை தாக்க வந்த முரடன் சற்று பலசாலியாக காணப்பட்டான். ஜெண்டாயுதத்தின் முதல் தாக்குதலை சமாளித்துக் கொண்டான். அவனை வெட்ட கோடரியை ஓங்கினான். அக்கைதி அதை தனது ஜெண்டாயுதத்தால் தடுத்தவன் அவனது மார்பை நோக்கி ஜெண்டாயுதத்தின் வாள் பக்கத்தால் தாக்கினான். அவனது தடித்த கவசம் அதை தாங்கிக் கொண்டது. அக்கைதியின் உடலை நோக்கினான். அவனது உடலில் கண்களைத் தவிர மற்ற உடல் பாகங்கள் அனைத்துமே இரும்பு கவசத்தால் சூழப்பட்டிருந்தது. அவனது செண்டாயுதத்தை அலட்சியம் செய்தபடியே மீண்டும் அவனை வெட்ட கோடாரியை ஓங்கினான் அவன். அதற்குள் தனது செண்டின் மற்றொரு முனையை அவனது பாதத்தில் கட்டை விரல்களுக்கு இடையில் குத்திவிட்டான் அக்கைதி. ஓங்கிய கோடாரியை வலியினால் கீழே போட்டுவிட அடுத்த கணம் செண்டாயுதத்தை கவசத்தில் இருந்த பார்வை துளைக்குள் செலுத்திவிட்டான். வலியால் அக்கைதி துடித்தபடியே அலறினான். அக்கைதியின் மார்பை எட்டி உதைத்தவன் செண்டாயுதத்தை வெளியே இழுத்தான். அச்செண்டில் இருந்த சிறு சிறு வேல்களில் மாட்டிய அவனது கண்கள், மூளை, சதை அனைத்தும் பீத்து கொண்டு கவசம் வழியே சிதறியது. அவனை கொல்ல வந்த கைதிகள் அனைவரையும் கன நேரத்தில் கொன்றுவிட்டான். மக்கள் திரள், பிரபுக்கள் அனைவரும் வெறியில் ஆர்ப்பரிக்கச் செய்தார்கள். கீழே கிடந்த கோடரியை எடுத்தவன் தனது காலில் மாட்டியிருந்த இரும்புத் தலையை ஓங்கி அடித்தான். அவ்வளவுதான், அத்தலைகள் இரண்டும் சுக்கு நூறாக உடைந்தன. அதிலிருந்து விடுபட்டவன் அவனது செண்டினை எடுத்துக்கொண்டு அரங்கத்திற்குள் நடக்கலானான். அவன் நடந்தபோது வடக்கு புறத்தில் அமர்ந்திருந்த அந்த தளபதியை நோக்கி அவனது செண்டாயுதத்தை உயர்த்தி காட்டினான். அவன் தாக்கிய முறையையும் அவனது வேகத்தையும் கண்டு திகைத்து போயிருந்த இம்ஹோடெப், தலைவரே என அழைத்தான். அவனது பேச்சின் வழியே அவனது மனதில் இருந்த அச்சம் திகிலுடன் வெளிப்பட்டதை கவனித்த விரல்வேல், என்ன இம்ஹோடெப் என வினவினான். இவனை போன்ற அரக்கனை நான் இதுவரை பார்த்ததில்லை. நானும் தான். அவன் யார் தலைவரே? ஜெண்டாயுதன். ஜெண்டாயுதனா? ஆம், அவன் வைத்திருக்கும் ஆயுதத்தின் பெயர் ஜெண்டு. ஆதலால் அவனது பெயர் செண்டாயுதன். இந்த நேரத்தில் இந்த விளக்கம் தேவைதானா? இம்ஹோடெப், நீ ஒருவனிடம் அம்மா என்ற வார்த்தையை கற்றுக்கொண்டதாக தெரிவித்தாயே, அவன் இவன்தானா? மைதானத்தில் சுற்றி வந்த அந்த செண்டாயுதனை கண்ட இம்ஹோடெப், அவனது முகத்தை கவசம் மூடியிருப்பதால் என்னால் சரியாக அடையாளம் காண இயலவில்லை என்றான். அருகில் நின்ற காவல் வீரனை அழைத்த விரல்வேல், அவரது முகத்தை நீ பார்த்திருக்கிறாயா என வினவினான். இல்லை, நான் மட்டுமல்ல, இங்கிருக்கும் யாருமே அவனது முகத்தை இதுவரை பார்த்ததில்லை. அவரது பெயராவது என்ன என்று தெரியுமா? தெரியாது. அப்படியெனில் அவனை பற்றி உனக்கு என்னதான் தெரியும்? அதையாவது கூறு என எரிச்சலுடனும் ஆர்வத்துடனும் வினவினான் விரல்வேல். அவனை இதுவரை யாராலும் தோற்கடிக்க இயலவில்லை, இனியும் யாராலும் தோற்கடிக்க இயலாது. அவனை பற்றி இது மட்டும்தான் எனக்கு தெரியும், வேறு எதுவும் தெரியாது. விரல்வேல் மற்றும் இம்ஹோடெப் இருவரும் அந்த ஜெண்டாயுதனையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த காவல் வீரன், எனக்கு இன்னொன்றும் அவனை பற்றி தெரியும், அதோ பாருங்கள் என்றபடியே கையை நீட்டினான். அவன் கை காட்டிய திசையில் சிங்கம், புலி, கரடி மற்றும் யானை ஆகியவற்றின் தலைகளின் எலும்பு கூடுகள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தது. அவை அனைத்தையும் கொன்றவன் அவ்வீரன்தான் என பதிலளித்துவிட்டு மீண்டும் ஆரவாரமிடத் தொடங்கினான். ஜெண்டாயுதன் அம்மைதானத்திலேயே கம்பீரமுடன் தளபதி அமர்ந்திருந்த வடக்கு புற அரங்கை நோக்கி நடக்கலானான். அப்போது தளபதி கண்ணிமைக்க இரண்டு கதவுகள் திறக்கப்பட்டன. அவற்றிலிருந்து கைதிகள் இரு குழுக்களாக வெளிவந்தனர். ஜெண்டாயுதன் அரங்கத்தின் மையத்தில் நின்றான். கிழக்கு மற்றும் மேற்கு என இரண்டு புறத்திலிருந்தும் கைதிகள் அவனை நோக்கி ஓடி வந்தார்கள். அப்போது வெள்ளை உடை அணிந்த நடுவன் ஒருவனும் அரங்கத்திற்குள் நுழைந்தான். அவன் அரங்கத்திற்குள் நிற்கையில் அவன் கூறுவதையே சண்டையிடும் அடிமை மற்றும் கைதிகள் கேட்க வேண்டும். அவன் யாரை தாக்கச் சொல்லி கை காட்டுகிறானோ அவனையே அடிமை வீரர்கள் தாக்க வேண்டும். மையத்தை நோக்கி ஓடி வந்த இரு குழுவும் ஜெண்டாயுதன் நின்ற இடத்திற்கு அருகில் கூட செல்லவில்லை. அவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். ஒவ்வொருவராக மடிய ஆரம்பித்தார்கள். இன்னும் ஒரு கதவு திறக்கப்பட்டு கைதிகள் மைதானத்திற்குள் சண்டையிட அனுப்பப்பட்டவர்கள் செண்டாயுதத்தை தாக்க ஓடி வந்தார்கள். அவர்களை கண்டவுடன் கீழே மடிந்து கிடந்த கைதிகளின் இடையில் இருந்த நான்கைந்து குறுவாட்களை எடுத்து எறிந்தான். ஓடி வந்தவர்களில் பாதி பேர் மண்ணில் சரிந்தார்கள். மீதி வந்தவர்களை தனது செண்டாயுதத்தினால் தாக்கி கொடூரமாக கொன்றான். அவனது தாக்குதல் வெறித்தனமாக இருந்தது. அவனது செண்டாயுதத்தால் மார்பிலும் வயிற்றிலும் குத்தி இழுத்து அவனை எதிர்த்த அனைவரையும் வதைத்தான். ஒவ்வொருவரையும் கொடூரமாக கொல்ல கொல்ல அந்த அரங்கத்தில் ஆரவாரம் எழுந்து விண்ணை பிளந்தது. அப்போது உயிரோடு தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்த மற்றவர்களை அந்த நடுவன் செண்டாயுதனை நோக்கி கை காட்டி அவனை தாக்குங்கள் என கூறிக்கொண்டிருந்தான். கையிலிருந்த இன்னொரு குறுவாளை எடுத்தவன் தொலைவில் நின்று கொண்டிருந்த அந்த நடுவனை நோக்கி எறிந்தான். அவனது கழுத்தில் குறுவாள் பாய்ந்து அடுத்த கணம் அவனும் மண்ணில் சரிந்தான். மைதானத்திற்குள் யார் நுழைந்து தன்னை எதிர்த்தாலும் அவர்களை உயிரோடு விடக்கூடாது எனும் நினைப்பில் நின்று கொண்டிருந்தான் அவன். அந்த முரட்டு கைதி செண்டாயுதன். அந்த மைதானத்திற்குள் ஒரு பெரும் முழங்கும் சத்தம் கேட்க சண்டையிடுபவர்கள் அனைவரும் அக்கணம் சண்டையிடுவதை நிறுத்திவிட்டு அச்சத்தம் என்ன என்று கவனித்தார்கள். அரங்கமே மயான அமைதி கோலம் பூண்டது. அங்கு ஆண் சிங்கம் ஒன்று முழங்கியபடி அவர்களை நோக்கி மெல்ல நடந்து கொண்டிருந்தது. அதே சமயம் மற்றொரு சிங்கத்தையும் திறந்து விட்டார்கள். இரண்டு சிங்கமும் இரண்டு புறத்திலிருந்து அவர்களை நோக்கி பசியுடன் வந்து கொண்டிருந்தன. அதை கண்டவர்கள் அனைவரும் செண்டாயுதனிடம் வந்து நீங்கள் தான் எங்களை காக்க வேண்டும் என பணிந்தனர். அருகில் கிடந்த கல் தூணில் அவனை பிணைத்திருந்த வலிமையான சங்கிலி ஒன்றை கோடரியால் தாக்கி துண்டித்தவன் அச்சங்கிலியின் ஒரு முனையை கையில் சுருட்டிக்கொண்டு சங்கிலியை தரையில் இழுத்துக்கொண்டே சிங்கத்தை நோக்கி நடந்தான். பசியான சிங்கத்தை நோக்கி அவன் நடந்ததைக் கண்டு அரங்கமே என்ன நடக்கப் போகிறது என்பதை அறியாமல் திகைத்து அமைதியுடன் இருக்கை நுனியில் அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. தன்னை நோக்கி வந்தவனைக் கண்டு முதலில் பதுங்கிய அச்சிங்கம் வேகமாக ஓடி வந்து அவன் மீது தாவியது. அச்சிங்கம் அவனை தாக்குவதற்குள் கையில் இருந்த செண்டினால் அதன் வயிற்றை கிழித்தான். செண்டின் சிறு சிறு வேல்களில் சிக்கிய அச்சிங்கத்தின் குடலானது அறுத்து கொண்டு வெளியே விழுந்தது. குருதி பெருக்கெடுக்க அடுத்த கணம் மாண்டது அச்சிங்கம். மற்றொரு சிங்கம் அவனை நோக்கி ஓடி வராமல் அருகில் நின்ற கைதிகளை நோக்கி ஓடி வந்தது. அதை கண்ட செண்டாயுதன் கையில் வைத்திருந்த சங்கிலியை சுழற்றி ஓங்கி அச்சிங்கத்தை அடித்தான். அச்சங்கிலி அந்த சிங்கத்தின் முதுகில் சுற்றி கொண்டது. சங்கிலியை இழுத்த செண்டாயுதன் செண்டினை அச்சிங்கத்தின் இதயத்தில் இறக்கி அதை கொன்று மோட்சமளித்தான். இரு சிங்கத்தையும் கொன்றதும் அதுவரை குடிகொண்டிருந்த அமைதி குலைந்து வாழ்த்துக்குரல் எழத் தொடங்கியது. அப்போது மீதியிருந்த அடிமைகள் அனைவரும் செண்டாயுதன் முன் மண்டியிட்டு, உங்களை எதிர்த்து உங்கள் ஆயுதத்தால் வதைப்பட்டு நாங்கள் இறக்க விரும்பவில்லை, நீங்களே வலியில்லாமல் எங்கள் வாளினால் எங்களை கொன்று விடுங்கள் என கூறி அவர்களின் ஆயுதங்களை அவர்கள் முன் வைத்து விட்டார்கள். அப்போது செண்டாயுதன், உங்களை கொல்ல வேண்டும் என்பது என் விருப்பம் இல்லை. என்னை காக்கவே என்னை தாக்க வருபவர்களை கொன்று கொண்டிருக்கிறேன். தோல்வியை ஒப்புக்கொண்ட உங்களை நான் தாக்க மாட்டேன். எழுந்திரியுங்கள் என ஆணையிட்டான் யவன மொழியில். நகர ராச்சியத்தின் தளபதி செண்டாயுதனை கொல்லவே முரட்டுக் கைதிகளையும் இரு சிங்கத்தையும் ஏவினான். ஆனால் அவைகளால் அவனை எதுவும் செய்ய இயலாததால் ஏமாற்றம் அடைந்தவன், நாளை தொடங்கட்டும் என கட்டளையிட்டபடியே அங்கிருந்து கடும் கோபத்துடன் எழுந்து சென்றான். அவன் எழுந்து சென்றதும் போட்டி தள்ளி வைக்கப்பட்டது. கைதிகள் அனைவரும் மீண்டும் சிறைக்குள் அடைக்கப்பட்டார்கள். விரல்வேலிற்கு செண்டாயுதனின் ஆயுதத்தை பார்த்த பிறகு அவன் தமிழக வீரனாக இருப்பானோ என்ற சந்தேகம் துளிர்விட ஆரம்பித்தது. அவன் தமிழக வீரனாக இல்லாவிட்டால் இவ்வாயுதத்தை அவன் யாரிடமிருந்து பெற்றிருப்பான் என்ற கேள்வியும் அவனது மனதில் எழுந்து பெரும் வீரனான செண்டாயுதனை பற்றி மேலும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலை கிளப்பிவிட்டிருந்தது.